விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். மத்திய மாகாணத்தின் கண்டி மாவட்டத்தின் பல பகுதிகள் உள்ளிட்ட நாட்டின் பல பகுதிகளுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே அதிகரிக்கும் மழை காரணமாக அவற்றை கருத்தில் கொண்டு நாட்டினுடைய வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் அதாவது வியாழக்கிழமை முதல் 100 மில்லிமீட்டரிலும் அதிகமான மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல ஊவா மாகாணம் மற்றும் நுவரெலியா, மாத்தளை மாவட்டங்கள், பொலனறுவை, மட்டக்களப்பு மாவட்டங்கள் உள்ளிட்ட அம்பாறை மாவட்டமும் இதில் உள்வாங்கப்படும் என்றும் வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கக்கூடிய அறிவித்தலில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேவேளை சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட சில பகுதிகளாக குறிப்பாக நுவரெலியா மாவட்டம், மாத்தளை, பொலனறுவை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மாவட்டங்களுக்கு அடுத்து வரும் 24 மணித்தியாலங்களில் 100 மில்லிமீட்டரிலும் அதிக மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்பதன் காரணமாக சில இடங்களுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையிலே கண்டி மாவட்டம் மற்றும் நுவரெலியா மாவட்டங்களுக்கு இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பது மண் சரிவு அபாயங்களாக. அதன் அடிப்படையிலே கண்டி மாவட்டத்தினுடைய உடுதும்பர பிரதேச செயலாளர் பிரிவுக்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. நுவரெலியா மாவட்டத்தினுடைய நில்தந்தஹின்ன மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் இவ்வாறு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்பதனை நாங்கள் இந்த நேரத்தில் ஞாபகப்படுத்த வேண்டும். அன்பான நேர்களே, சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட பகுதிகள் தவிர்த்து இதர பகுதிகளில் இருப்பவர்களும் மழை மற்றும் இதர பகுதிகள் ஏற்கனவே குறிப்பிட்ட பகுதிகளின் ஊடாக வீசக்கூடிய சற்றே பிற்பகல் வேளையிலே இருக்கக்கூடிய மிதமான காற்று அல்லது இடியுடன் கூடிய மழை போன்ற அபாயகரமான சம்பவங்களிலிருந்து தங்களை தற்காத்துக் கொள்வதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இதேவேளை நாட்டின் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட பகுதிகள் தவிர்த்து இதர இன்னும் சில பகுதிகளுக்கும் 100 மில்லிமீட்டரிலும் அதிக மழை வீழ்ச்சி பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்ட கண்டி மாவட்டத்தினுடைய உடுதும்பர, நுவரெலியா மாவட்டத்தினுடைய நில்தந்தஹின்ன மற்றும் வலப்பனை ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்குட்பட்ட மக்கள் மிகவும் அத்தியாவசியமாக இதனை கருத்தில் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். குறிப்பாக கண்டி மாவட்டத்தினுடைய உடுதும்பர மற்றும் நுவரெலியா மாவட்டத்தினுடைய நில்தந்தஹின்ன மற்றும் வலப்பனை பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் மண் சரிவு அபாயம் குறிப்பாக இருக்கக்கூடிய பகுதிகளிலிருந்து விலகி இருக்குமாறு வேண்டுகோள் விடுக்கப்படுகிறீர்கள். எனவே உங்களுடைய உயிரை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உடைமைகள் எப்போது வேண்டுமென்றாலும் பெற்றுக்கொள்ளலாம். எனவே அடுத்து வரும் 24 மணித்தியாலங்களுக்கு தொடரும் இந்த எச்சரிக்கையானது மழை வீழ்ச்சியுடன் கூடிய பகுதிகளுக்கும் இதர பகுதிகளுக்கும் பொருந்தும் என்பதனை நாங்கள் அன்போடு ஞாபகப்படுத்திக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே ஏற்கனவே குறிப்பிட்டதன் பிரகாரம் எதிர்வரும் செவ்வாய்க்கிழமை, மன்னிக்கவும், வியாழக்கிழமை வரை இதனுடைய முன்னகர்வுகள் தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்திருக்கக்கூடிய அறிவித்தலில் இவைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.